பெரியவா திருவடிகளே சரணம். நம் வாழ்க்கையில் மாற்றம் வேணும், நம் வாழ்க்கை பயணம் மாறணும், நம்மளுடைய பாதை மாற்றணும் அப்படின்னு யோசிக்கிறீங்க அப்படின்னா ஒரே ஒரு பாடல் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றும். இதற்கு மிகச்சிறந்த உதாரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர். என்ன பாடல் அது, எப்படி பாடலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறோம், இல்லை நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நம்ம எங்கே போவோம்? ஜோசியரை பார்க்கலான்னு போவோம். ஜோசியர்கிட்ட போய் நம்ம கேட்குறோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த நேரம் நல்லா இருக்குது, நல்லா இல்லை, இதை செய்யுங்க அதை செய்யுங்க, உங்களுடைய கர்மா இதுன்னு சொல்லுவாங்க, உங்களுடைய வினை. இப்போ நம்ம கஷ்டப்பட்டுட்ருக்கோம் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு பதில் தான் எல்லார்கிட்டேருந்தும் வரும், நம்மளுடைய கர்மா, நம்ம செய்த வினை, நம்ம செய்த பாவம் அப்படின்னு வரும். அப்போ யாரும் இப்போ நல்லா இருக்கிறவங்க யாருமே வந்து பாவம் செய்யலையா, அவங்க வாங்கி வந்த வரம், இப்படி தான் சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போது நம்மளுடைய பாதை மாறணும், நம்மளுடைய வாழ்க்கை பயணம் மாறணும், நம்ம நல்லபடியாக வாழணும், நம்ம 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 தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த எல்லா பாவங்களுமே சரியாகணும் அப்படின்னா இதுக்கு ஒரு அற்புதமான ஒரு பாடல், திருப்புகழில் இருக்கிற ஒரு பாடல். யார் இயற்றுனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர். அவர் செய்யாத தவறுகள் இருக்கா? அவர் செய்யாத தப்புகள் இருக்கா? இல்லை. அவரையே முருகப்பெருமான் ஆட்கொண்டார் அப்படின்னா நம்ம அந்த அளவுக்கா தப்பு பண்ணியிருக்கோம்? இல்லையே. அப்போ நம்மளும் முருகப்பெருமான் பாதத்தை பிடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஏன் நம்மளுடைய பாவங்களை, நம்மளுடைய கர்மாவை, நம்மளுடைய வினைகளை முருகப்பெருமான் தீர்க்க மாட்டார்? நமக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டிய மகானவர். அப்போ நம்மளுடையதையும் முருகப்பெருமான் என்ன செய்வார் அப்படின்னா பாவங்களை அழிப்பார். அதற்கு ஒரே ஒரு வழி தான் சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, முருகப்பெருமான் அடியெடுத்த கொடுத்த பாடல் திருப்புகழில் ஒரு பாடல். அந்த பாடலை மட்டும் தினமும் பாராயணம் பண்ணு. இல்லை உங்கள் வீட்டில் ஒலிக்க விட்டு காதால் கேள். கேட்க ஆரம்பிச்சினாலே மனப்பாடம் ஆயிடும். அப்போது தன்னால் அந்த பாடல் உனக்கு வந்துடும். கொஞ்சம் கஷ்டம்தான், வார்த்தைகள் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம முயற்சி செய்வோம். நம்மளுடைய கர்மா போகணும் அப்படின்னா நம்ம முயற்சி செய்யலாம். நீங்கள் வேறு ஒன்றுமே செய்ய வேண்டாம். தினமும் 3 முறை, இல்லை முடியாது ஒரு முறை செய்யுங்க. முதல்ல ஆரம்பிக்கும் போது ஒரு முறை செய்யுங்க. நல்ல ஒரு வெள்ளிக்கிழமையாக பார்த்து ஆரம்பிங்க. என்ன பாடல் அது அப்படின்னு பார்த்துருவோமா? எல்லாருக்குமே தெரிஞ்ச பாடல் தான்.
இது முருகப்பெருமான் அடியெடுத்து கொடுத்தது. அதாவது முருகப்பெருமான் அருணகிரிநாதர் ஆட்கொண்ட போது அருணகிரிநாதர்கிட்ட முருகப்பெருமான் சொல்கிறார், ஒரு பாடல் பாடு அப்படின்ட்டு. எனக்கு எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது, என்ன போய் பாடல் பாட சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு தமிழ் வந்து அப்படி வார்த்தைகளெல்லாம் போட்டு எனக்கு எழுத தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு அருணகிரிநாதர் கேட்குறார். இல்லை, உன்னால் பாட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நாக்கில் ஓம் அப்படின்னு சொல்லிட்டு வேலால எழுதுகிறார் முருகப்பெருமான். அவருக்கு அருவி மாதிரி பாடல்கள் கொடுத்து அடியெடுத்து கொடுக்கிறார் முருகப்பெருமான். முத்தை தரு அப்படின்னு சொல்லிட்டு அடியெடுத்து கொடுக்கிறார். அதிலிருந்து அருணகிரிநாதர் திருப்புகழ் அப்படிங்கிறத அழகாக தொகுத்து வழங்கியிருக்கார். அது என்ன பாடல்னு பார்ப்போமா?
முத்தை தரு பத்தி திருநகை அத்தி கிரை சத்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என ஓதும் முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்கு தமரரும் மடிபேண பத்து தலை தத்த கணை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பச்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்குப்பரி அட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என ஓத துப்பறை கொட்ட கலமிசை குக்கு குகு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முது கூகை கொற்புற்றெழ நட்பற்ற அவுணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்துப்புறவல பெருமாளே. கொஞ்சம் சிரமந்தான், நானே ரொம்ப சிரமப்பட்டு தான் படிச்சிருக்கேன். ஆனால் நானே ஆரம்பிச்சிட்டேன். சொல்கிறோன்னு நம்ம செய்யணும் இல்லைங்களா? கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னேறணும் அப்படின்னா இந்த பாடலை தினமும் ஒரு முறையாவது நம்ம படிக்க ஆரம்பிப்போம், கேட்க ஆரம்பிப்போம். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு செய்து பலனடைங்கள். நன்றி, வணக்கம்.